ஈரோட்டில் ஆற்றல் அறக்கட்டளை மூலம் பல்வேறு உதவிகளை செய்து வரும் அசோக்குமார் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். ஈரோடு தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை ஆதரித்து பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் செய்தார். தேமுதிக பொதுச் செயலாளராக தானும் அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியும் பதவியேற்ற பிறகு நடைபெறும் இந்த தேர்தல் மிக முக்கியமானது என குறிப்பிட்டார். ராணுவ கட்டுப்பாட்டுடன் அதிமுக கூட்டணி அமைக்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், கூட்டணி தர்மத்தை மதித்து தேமுதிகவினர் ஆற்றல் அசோக்குமாரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் உங்களை வந்து சந்திக்கின்ற முதல் தேர்தல், ஒரு பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு, அதே போலதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் பொதுச் செயலாளராக பதவியேற்று அவர் சந்திக்கின்ற தேர்தல்கள். இரண்டு பொதுச் செயலாளர்களும் முதல் முறையாக இந்த வெற்றி கூட்டணியை அமைத்திருக்கிறோம். இது மக்கள் போற்றும் ஒரு கூட்டணியாக, நீங்கள் அனைவரும் வரவேற்கக்கூடிய ஒரு கூட்டணியாக மாபெரும் வெற்றியை நமது வெற்றி வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் அவர்களுக்கு தர வேண்டும். ஆற்றல் அசோக்குமார் BE MS MBA படிச்ச ஒரு மிக சிறந்த படிப்பு படிச்சிருக்காரு. ஆற்றல் என்கின்ற அறக்கட்டளை மூலமாக பல பேருக்கு பல உதவிகளை செய்துகிட்டு இருக்காரு. ஒரு நல்ல வேட்பாளரை உங்களுக்காக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இங்கே கொடுத்திருக்கார். நிச்சயமாக நீங்கள் அனைவருமே அவருக்கு வாய்ப்பு தரணும்.